Good morning children. நேற்று வந்து நம்ம லிமிட்டிங் ரியேஜென்ட் இதே சம்முக்கு பார்த்தோம். அதுக்கடுத்து மார்னிங் வந்து ப்ராடக்ட் எவ்வளோ ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்தோம். இப்போ எக்ஸஸ் ரியேஜென்ட் எது, எக்ஸஸ் ரியேஜென்ட் எத்தனை மோல்ஸ், அதுதான் பார்க்க போகிறோம். ஏன் இதை தனித்தனியாக கொடுத்துருக்கேன்னா, இந்த வீடியோ ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக கண்டிப்பாக பார்ப்பீங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக டைம் இருக்குங்கிறதுனால தான் தனித்தனியாக போட்டிருக்கேன். A plus 2B give C. 5 moles of A reacts with 20 moles of B. Calculate the moles, calculate the number of moles, calculate the number of moles of excess reagent கொடுத்துருக்காங்க. இப்போது A plus 2B give C. இப்போ பாருங்கள், இதில் இதுதான், இது ரெண்டு தான் வந்து ரியாக்டன்ட்டு. இந்த ரியாக்டன்ட்டில் ஒன்று வந்து லிமிட்டிங் ரியேஜென்ட், அது நேற்றே பார்த்துட்டோம் நம்ம. அப்போ இன்னொன்று வந்து எக்ஸஸ் ரியேஜென்ட், எத்தனை மோல்ஸ் எக்ஸஸ்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பாருங்கள், மோல் மோல் அனாலிசிஸ் தான். Number of moles of the A divided by stoichiometric coefficient number is equal to number of moles of the B divided by stoichiometric coefficient. Number of moles of A எவ்வளோ? 5, 5. Next, stoichiometric coefficient 1, that will be equal to 5 moles. அதே போல் பிக்கு பண்ணுறோம். ஸோ எடுத்துக்கிறது சம்மில் பார்த்தீங்கன்னா 20 moles of B, so stoichiometric coefficient வந்து 2, so 20 by 2, 10 moles. இது கண்டுபிடிச்சிட்டோம். நமக்கு தெரியும் எக்ஸஸ் ரியேஜென்ட் வந்து பி. நம்ம வந்து ஈஸியாகவே இதை கால்குலேட் பண்ணலாம். எப்படின்னா, 5 moles of A combines with 10 moles of B. அப்போனா வந்து நம்ம எடுத்துக்கிறது இங்கே 20 மோல்ஸ் ஆஃப் பி, 20இல் 10 மோல்ஸ் ரியாக்ட் ஆகுது. அப்போ ரிமைனிங் 10 மோல்ஸ். இது ஈஸியாக பண்ணிடலாம். சப்போஸ் இந்த ஏக்கு முன்னாடி ஸ்டாக்கியோமெட்ரிக் கோஎஃபிஷியன்ட் வேறு எதுனா வந்துச்சுன்னா, அப்போ நீங்கள் மோல் மோல் அனாலிசிஸ் தான் யூஸ் பண்ணணும். அதனால தான் இந்த சம்முக்கே நான் மோல் மோல் அனாலிசிஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், number of moles of the A divided by stoichiometric coefficient, that will be equal to number of moles of the B divided by stoichiometric coefficient. Cross multiplication பெருக்கினீங்கன்னா NB is equal to 2 into NA, that is NB is equal to 10 moles. இப்போ பாருங்கள், 5 moles of 5, நம்ம வந்து எடுத்துக்க டோட்டல் நம்பர் ஆஃப் மோல்ஸ் வந்து கணக்கில் கொடுத்துக்கிறது 20 மோல்ஸ், ரியாக்ட் ஆனது 10 மோல்ஸ். இப்போ ரிமைனிங் வந்து 10 மோல்ஸ். இப்போ இந்த 10 மோல்ஸ் தான் எக்ஸஸ். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ், இது புரியறதா? ஏன் நான் இந்த மாதிரி இதை இது இது மாதிரி ஈஸியாகவே பண்ணிட்டு போகலாம். 5 மோல்ஸ் 10 மோல்ஸோட ரியாக்ட் ஆகுது. 20 மோல்ஸ் எடுத்துக்கிட்டோம், 10 மோல்ஸ் சப்ராக்ட் பண்ணிட்டா 10 மோல்ஸ். இது இந்த மாதிரி சம்முக்கு ஓகே. சப்போஸ் ஏக்கு ஸ்டாக்கியோமெட்ரிக் கோஎஃபிஷியன்ட் வேறு எதனா வந்துச்சுன்னா, நீங்கள் இந்த மாதிரி தான் கண்டுபிடிச்சி தான் நீங்கள் எக்ஸஸ் வந்து எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். நம்ம கணக்கில் எவ்வளோ அந்த ரியேஜென்ட்டோட மோல்ஸ் கொடுத்துருக்காங்க, டோட்டலாக எடுத்துக்கணும். எவ்வளோ ரியாக்ட் ஆகிட்டுங்கிறத மைனஸ் பண்ணோன்னா உங்களுக்கு எக்ஸஸ் நம்பர் ஆஃப் மோல்ஸ், அதாவது அந்த எக்ஸஸ் ரியேஜென்ட்டோட நம்பர் ஆஃப் மோல்ஸ் வந்து எத்தனை ரியாக்ட் ஆகலை அப்படின்னு நமக்கு கிடச்சிடும். Thank you.